அம்மா, இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு?
இன்னைக்கு தெனை தோசைம்மா.
ஏம்மா நீ பாடா படுத்துற.
The next day.
அம்மா, இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு?
இன்னைக்கு வரகரிசி பொங்கல்மா.
ஐயோ, தப்பு சொல்ற கைப்பில்ல.
ஹாய் எவ்ரிவான், இன்னைக்கு vlog என்னென்னா ஹெல்த்தியான மில்லட் பீஸா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்க ஜென்ரேஷன் யாரும் சிறுதானியங்கள் பெருசாக சாப்பிட்றதே இல்லை. எல்லோரும் ஜங்க் ஃபுட் பின்னாடி தான் போகிறாங்க. பட் அதே ஜங்க் ஃபுட்டை நம்ம ஹெல்த்தியான ஸ்டைலில் பண்ணி கொடுத்தா யார் தான் நோன்னு சொல்லுவாங்க. அது போக இதில் ஒரு ஹிடன் வெஜிடபிளும் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பீஸா பேஸ் ரெடி பண்ணுறதுக்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு தினையரிசி எடுத்திருக்கேன். 1/4 கிளாஸ் அளவுக்கு வரகரிசியும் கூட எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒரு 3-4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 4 ஹார்ஸ்க்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 6 துண்டுகள் அளவுக்கு சவுச்சவ் ஆட் பண்ணியிருக்கேன். இதான் நான் சொன்ன ஹிடன் வெஜிடபிள். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வாட்டர் ஆட் பண்ணணும்னு தேவையில்லை, ஏன்னா சவுச்சவுலேருந்தே தண்ணி விடும். தேவைன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிடுங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கிங் சோடா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஓவர் நைட்க்கு ஃபர்மெண்ட் கூட பண்ண விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம டாப்பிங்ஸ் ரெடி பண்ணிடலாம். நான் அதுக்கு ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன். இதை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டொமேட்டோவும் உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆனியன் கட் பண்ணிக்கலாம். இப்போ தான் வெளியில் இருக்க தோலெல்லாம் பீல் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ க்யூப் க்யூபாக இதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்துடலாம். கிரேட்டட் மோசரெல்லா சீஸ் எடுத்திருக்கேன். அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண டொமேட்டோ, நீலவாக்கில் கட் பண்ண கேப்சிகம், அப்புறமா கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட் கார்னாக நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சுன்னா பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா க்யூப் க்யூபாக கட் பண்ண ஆனியன். இப்போ நம்ம பீஸா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு தோசை டவாவில் பட்டர் வச்சு இப்படி எல்லா சைடும் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலாக இப்படி ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா சைடும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. பட்டர் நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் நல்லா திக்காகவே ஊற்றிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் ஊற்றிட வேண்டாம், ரொம்ப மெல்லிசாகவும் ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் நல்லா திக்காகவே ஊற்றுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பீஸா பேஸ் நல்லா ரெடியாகி வரும்.
இப்போ ஒரு சைடு ஓரளவு வெந்ததும் இன்னொரு சைடாக திருப்பி போட்டுருங்க. நம்மளுக்கு இது ஃபுல்லாக வேகணுன்ட்டு இல்லை, ஒரு 60 to 70% அளவு வெந்துருச்சுனாலே எடுத்துருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த பீஸா பேஸ் மேலே டொமேட்டோ சாஸ் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்த சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச capsicum, onion, tomato, sweet corn எல்லாத்தையும் வச்சு பீஸாவை அழகாக டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் மஷ்ரூம், பன்னீர் என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான டாப்பிங்ஸ் தேவையோ அந்த மாதிரி ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மேலே இன்னும் கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணி விட்டுருங்க. நம்ம பீஸா பேஸ் சூப்பராக டெக்கரேட் ஆயிருச்சு. இது நீங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுக்குறப்ப யாருமே நோ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதில் அவ்வளோ ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. திணை, வரகு, கூட நம்ம அடிஷ்னல் வெஜிடபிள் எல்லாமே ஆட் ஆகிருக்கிறப்ப அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீஸாவை தோசை டவாவில் போட்டு சீஸ் மெல்ட் ஆக வரைக்கும் வச்சு எடுத்துடலாம். இதை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அளவு இருக்கட்டும். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம சீஸ் எல்லாமே மெல்ட் ஆகி நம்ம பீஸா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதை நம்ம ஸ்லைஸ் போட்டு எடுத்தாச்சு. ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறப்பவே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. பீஸாவை பார்த்த ஆர்வத்தில் ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போடவே நான் மறந்துட்டேன். நீங்கள் உங்கள் பீஸா ரெடியாகி வந்ததுமே மேலே ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே போட்டுக்கோங்க. உங்களுக்கு அது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இதை ஆட் பண்ணுறப்ப இன்னுமே ஸ்பைஸியாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கோவமாக போன குட்டி இப்போ இதை பார்த்ததும் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க.
ஐரின், இந்த பீஸா சாப்பிட்டு பாரு.
அம்மா, சனா தோசையே பீஸா வந்து சூப்பராக இருக்குமா.